ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி கோதுமை மாவும் நான் சக்கரவள்ளி கிழங்கு வச்சு ஒரு வேஃபல் செஞ்சு பார்க்கலாமா? சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நான் சக்கரவள்ளி கிழங்கு 2 வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதே மாதிரி ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பட்டர் வந்து உருக்கி எடுத்து வச்சுக்கோங்க, அது தேவைப்படும். இப்போ வந்து சக்கரவள்ளி கிழங்கு தோலெலாம் உரிச்சிட்டு நல்லா மேஷ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து மீதி பொருட்கள் என்ன செய்யலான்னு பார்க்கலாமா? நல்லா தோலெலாம் நீக்கிட்டு நல்லா மேஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு எப்படி பேட்டர் பண்ணலான்னு பார்க்கலாமா? ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஜாகரி அப்படி இல்லைன்னா நாட்டு சக்கரை ஒரு அரை கப்பு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி பேக்கிங் பவுடர் வந்து 1 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து உருக்குன நெய் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம இந்த வேக வச்சு ஃபஸ்ட்டு வச்சுருக்கிற சக்கரவள்ளி கிழங்கு இன்னுமே நீங்கள் அதிகமாக வேணாலும் குவான்டிட்டி ஆட் பண்ணிக்கலாம். நான் இருந்தது எடுத்து போட்டுக்கிட்டேன். பால் வந்து ஒரு 3/4 கப்பு இல்லைன்னா ஒரு கப்பே நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொஞ்சம் நல்லா கெட்டியாக அந்த மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரணும். நல்லா கலக்கி எடுத்து வச்சுக்கோங்க. கலக்கி பேட்டர் ரெடி ஆகிடுச்சுன்னா நம்ம வேஃபல்ஸ் ஊற்றலாம். வேஃபல்ஸ் மிஷின் தான் நீங்கள் வேஃபல்ஸ் ஊற்றிக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் பேன் கேக் மாதிரி ஊற்றி எடுத்துக்கலாம். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பாருங்கள், நான் க்ளீன் பண்ணி எடுத்துக்கிறேன் வேஃபல்ஸ் மிஷினை. க்ளீன் பண்ண ஒரு டைம் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க. ஏன்னா அந்த பூச்சி எதுனா இருந்தால் இருக்கும். பட்டர் 2 பக்கம் க்ரீஸ் பண்ணிவிட்டு ஊற்றி எடுத்திங்கன்னா சூப்பரான வீட் ஃப்ளார் சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோ வேஃபல்ஸ் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி ஸ்வீட் கிழங்கு சாப்பிடாதவங்க இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. என்னுடைய பசங்க நல்லா லைக் பண்ணி சாப்பிட்டாங்க. நீங்களும் சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you friends.